தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் திமுக அறிவிப்பு, முடிந்தது கூட்டணி ஒப்பந்தம். அதாவது தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது, எங்கள் கட்சிக்கு ராஜ்யசபா உறுப்பினர் பதவி வழங்க உறுதியளித்தால் மட்டுமே கூட்டணி தொடர்பாக அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவோம் என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். கேப்டன் விஜயகாந்த் உயிரிழந்த பிறகு தேமுதிக வலுப்படுத்த பிரேமலதா பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். நாடாளுமன்றத்தில் கட்சியின் குரலை ஒலிக்க செய்ய ஒரு ராஜ்யசபா சீட் என்பது தேமுதிகவிற்கு நீண்ட கால தேவையாக இருந்து வருகின்றது. கடந்த காலங்களில் ஒரு சில கூட்டணிகளின் இதற்கான வாக்குறுதி அளிக்கப்படும், அது நிறைவேற்றப்படவில்லை. தேமுதிகவின் பலத்தை யாரும் குறைத்து மதிப்பிட வேண்டாம். கௌரவமான இடங்கள் மற்றும் ராஜ்யசபா சீட்டு உறுதி செய்யப்பட்டால் மட்டுமே தேர்தல் கூட்டணி அமையும் என்று பிரேமலதா பேசியுள்ளது. தற்போது தேமுதிகவுடன் கூட்டணி வைக்க விரும்பும் அதிமுக மற்றும் பாஜக போன்ற கட்சிகளுக்கு ஒரு பெரும் சவாலாக மாறியுள்ளது. இதனிடையே திமுக தரப்பில் இருந்து தேமுதிகவிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும், அப்போது தேமுதிகவிற்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு வழங்கப்படும் என்று கூறப்பட்டதாகவும், அத்துடன் மரியாதையான தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்றும் திமுக தலைமை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் அதிமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு 6 தொகுதிகள் ஒதுக்கப்படுவதாக வெளியான தகவலுக்கு பிரேமலதா விஜயகாந்த் மறுப்பு தெரிவித்துள்ளார். தேமுதிகவுக்கு 6 சீட் ஒதுக்கப்படுவதாக தகவல் கொடுத்த கட்சிக்கு அழிவு காலம் தொடங்கிவிட்டதாகவும் சாபம் கொடுத்துள்ளார். அண்மையில் அதிமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு தொகுதிகள் என்ற தொகுதி பங்கீடு பட்டியல் வெளியாகியது. அதன்படி அதிமுக 170 தொகுதிகளிலும், பாஜக மற்றும் பாமக 23 தொகுதிகளிலும், தேமுதிக மற்றும் அமமுகவுக்கு தலா 6 தொகுதிகளும், ஓபிஎஸ் மற்றும் ஜி.கே. வாசன் ஆகியோருக்கு தலா 3 தொகுதிகளும் ஒதுக்கப்பட முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி, பியூஷ் கோயல் ஆகியோரின் சந்திப்புக்கு இடையே இந்த தகவல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதில் தேமுதிக இன்னும் எந்த கூட்டணி என்பதையே முடிவு செய்யவில்லை. ஜனவரி 9ஆம் தேதி கடலூரில் தேமுதிக மாநாடு நடக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேமுதிக அலுவலகத்தில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. இதனையடுத்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், கூட்டணியை பற்றி தேமுதிக மாநாட்டில் அறிவிப்போம். எங்களின் நிலைப்பாடு என்ன என்பதை மாநாட்டில் கூறுவோம். தேமுதிக நிர்வாகிகளுடன் கலந்தாலோசித்து கூட்டணி தொடர்பான முடிவை எடுப்போம்.
எந்த கட்சி சார்பாக இப்படியான தொகுதி பங்கீடு குறித்த தகவல் வெளியானதோ இதுவே அந்த கட்சிக்கு அழிவு காலத்தை உண்டாக்கும். அதிமுக மற்றும் பாஜக ஆகிய கட்சிகள் தான் ஆலோசனை நடத்தி இருக்கிறார்கள். எப்போது எங்கள் கட்சியின் பெயரை பயன்படுத்தினார்களோ அப்போது எங்களுக்கு கேள்வி கேட்கும் உரிமை வந்துவிட்டது. இதனை அதிமுக மற்றும் பாஜக நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஏற்றுக்கொள்வார்களா? இதற்கு பதில் சொல்ல வேண்டும். சும்மா அப்படியே தட்டிவிட்டு செல்லக்கூடாது. தேமுதிக என்ற கட்சிக்காக ஏராளமானோர் உயிரை கொடுத்து உழைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிவித்துள்ளார். இதன் மூலமாக தேமுதிக எந்த கூட்டணியில் இணையும் என்ற கேள்வி தற்பொழுது எழுந்துள்ளது. இந்த நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் EPS ஆகியோரை தேமுதிக பொருளாளர் LK Sudhish மற்றும் அக்கட்சி தலைமை கழக நிலைய செயலாளர் பார்த்தசாரதி உள்ளிட்டோர் அடுத்தடுத்து நேற்று சந்தித்து பேசினர். சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இல்லத்திற்கு தேமுதிக பொருளாளர் LK Sudhish மற்றும் தலைமை கழக நிலைய செயலாளர் பார்த்தசாரதி உள்ளிட்டோர் நேற்று மாலை வந்தனர். அப்போது EPSிடம் விஜயகாந்தின் 2ஆம் ஆண்டு நினைவு தின நிகழ்ச்சியில் பங்கேற்க நேரில் அழைப்பு விடுத்துள்ளார். சந்திப்புக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த LK Sudhish, 2ஆம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு எதிர்க்கட்சி தலைவரை சந்தித்து அழைப்பிதழ் வழங்கியுள்ளோம். அரசியல் குறித்து பேசவில்லை. முதலமைச்சரையும் சந்தித்து அழைப்பு கொடுக்க இருக்கிறோம். கூட்டணி குறித்து பொதுச் செயலாளர் முடிவு எடுப்பார் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலினை நேரில் சந்தித்த LK Sudhish உள்ளிட்ட தேமுதிக தலைவர்கள் தேமுதிக நிறுவனர் விஜயகாந்தின் 2ஆம் ஆண்டு நினைவு தின நிகழ்ச்சியில் பங்கேற்க அழைப்பு விடுத்தனர். மேலும் தமிழக அரசியல் வரலாற்றில் இதுவரை கண்டிராத ஒரு மிகப்பெரிய திருப்பமாக நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் 40 முதல் 45% வாக்குகளை கைப்பற்ற வாய்ப்புள்ளதாக லேட்டஸ்ட் அரசியல் கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இதுவரை புதிய கட்சி ஆரம்பித்த எந்த ஒரு தலைவருக்கும் கிடைக்காத அளவற்ற ஆதரவு விஜய்க்கு திரண்டு வருவது திராவிட கட்சிகளுக்கிடையே கலகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வழக்கமாக ஒரு புதிய கட்சி உதயமானால் அது திராவிட கட்சிகளுக்கு மாற்று சக்தியாக மட்டுமே பார்க்கப்படும் மற்றும் இரு கட்சிகளின் மீது அதிருப்தியில் இருப்பவர்களின் ஆதரவு மட்டுமே கிடைக்கும். ஆனால் விஜயின் வருகை என்பது திராவிட கட்சிகளின் அடித்தளத்தையே அசைத்து பார்க்கும் ஒரு காரணியாக மாறியுள்ளது.
திராவிட கட்சிகளின் கோர் ஓட்டுகள் எனப்படும் அடிப்படை வாக்கு வங்கிகள் ஒருபோதும் மாறாது என்பதே பல காலங்களாக இருந்து வந்த அரசியல் நம்பிக்கை. ஆனால் முதல் முறையாக விஜயின் அரசியல் எழுச்சியால் அதிமுக மற்றும் திமுகவின் அந்த தீவிர விசுவாசி வாக்குகளை மாறத் தொடங்கியுள்ளன. தற்போதைய கருத்து கணிப்பின்படி இவ்விரு பெரிய கட்சிகளின் கோர் ஓட்டுகளில் சுமார் 10% நேரடியாக தவெகவுக்கு மாற வாய்ப்புள்ளது. இது சாதாரண வாக்கு சிதறல் அல்ல, மாறாக 50 ஆண்டுக்கு மேல் கட்டமைக்கப்பட்ட அரசியல் கோட்டைகளில் ஏற்படும் மிகப்பெரிய விரிசல் ஆகும். மறுபுறம் தமிழகத்தின் மற்ற கட்சிகளான பாமக, காங்கிரஸ், தேமுதிக மற்றும் மதிமுக ஆகியவற்றின் வாக்கு வங்கிகளை விஜய் ஒட்டுமொத்தமாக ஸ்வீப் செய்யக்கூடும் என்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக வட மாவட்டங்களில் பாமகவின் வாக்கு வங்கியும் தென் மாவட்டங்களில் மதிமுக மற்றும் காங்கிரஸ் வாக்கு வங்கியும் விஜயின் பக்கம் சாய வாய்ப்புள்ளது. பல கட்சிகளில் சிதறிக்கிடக்கும் மாற்றத்திற்கான வாக்குகளை ஒரு குடையின் கீழ் கொண்டு வரும் ஒரு காந்த சக்தியாக விஜய் உருவெடுத்துள்ளார். இந்த தேர்தல் என்பது வெறும் ஆட்சி மாற்றத்திற்கான போராட்டம் மட்டுமல்ல, அது ஒரு சித்தாந்த மாற்றத்திற்கான களமாகவும் மாறியுள்ளது. 1967இல் நிகழ்ந்த ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு தமிழக அரசியல் ஒரு மாபெரும் மாற்றத்தை சந்திக்கப் போகிறது என்பதை இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் உறுதிப்படுத்துகின்றன. இதுவரை யாருக்கும் கிடைக்காத அந்த அசுர பலம் விஜய்க்கு சாத்தியமானால் தமிழகத்தின் இரு துருவ அரசியலுக்கு இதுவே முற்றுப்புள்ளியாக அமையும். இருப்பினும் இந்த கருத்து கணிப்பு வாக்குகளாக மாற்றுவது விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். களப்பணி மற்றும் பூத் கமிட்டி போன்ற வலுவான கட்டமைப்புகளை உருவாக்குவதில் தவெக தற்போது தீவிரமாக இறங்கியுள்ளது. திராவிட கட்சிகள் தங்கள் கோட்டையை காக்க எத்தகைய வியூகங்களை வகுக்கும் என்பதும் இந்த மும்முனை போட்டியில் இறுதி வெற்றி யாருக்கு என்பதும் ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக மாறியுள்ளது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.